வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கராங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தென்னந்தோப்புங்க, ஒரு ஏக்கரா வந்து விவசாய நிலங்க. இந்த தோப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெதப்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அதுவாக வந்து தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. இதான் கூட்டு கிணறுங்க. போர்வெல் வந்து தனியாக வந்துருங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து தென்னந்தோப்புக்கிற ஏரியாங்க. உங்களுக்கு தக்காளி, பச்சை மிளகாய் போட்டிருக்குறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு போர்வெல் பார்த்தீங்கன்னா தனியாக வந்துருங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்புக்கிற ஏரியாங்க. இது பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்க. இதை ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா வடவாரமாக வந்துங்க தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இதே தோப்புங்க. கரெக்டாக ஒரு ஏக்கர் தோப்புங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு வயசு பக்கம் ஆச்சுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலதட ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. ஒரு நாலு வயசு பக்கம் ஆச்சுங்க. இன்னொரு ஆறு மாதம் வந்து எல்லாமே மரம் காப்புக்கு வந்துருங்க. மரம் எல்லாமே நாடு தென்னை மரங்க. உங்களுக்கு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. ரெண்டு ஏக்கரா, ஒரு ஏக்கரா தென்னந்தோப்புங்க, ஒரு ஏக்கரா வந்து விவசாயம் இல்லைங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா அளவான சிம்சீட் போட்ட ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. கரெக்டாக senjeri malaiயிலேருந்துங்க இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பெதப்பமட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ரெண்டு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸுங்க. தனி ஒரு போர்வெல் வந்துருங்க. அளவாக பார்த்தீங்கன்னா ஒரு சிம்சீட் போட்ட வீடுன்னு வந்துருங்க. சுற்றியுமே வந்து நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற பகுதிங்க இது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெங்காயம், தென்னந்தோப்பு தான் அதிகங்க. உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயும் தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க.
மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த தோப்பு பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இது போல் வந்து உங்களிடம் லேண்ட் ஏதாவது இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, கொடுக்குற மாதிரி இருந்தால். நன்றி, வணக்கம்.